அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு அருமையான முள்ளங்கி பொரியல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முள்ளங்கி முந்நூறு கிராம் நான் சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, கடுகு அரை ஸ்பூன், நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து தாங்க நான் வறுக்கிறேன். இது ஆப்ஷன் தாங்க. இப்போ நாம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கரண்டி போல் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் கடுகு சேர்த்துடலாம். நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் முள்ளங்கி சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. உளுத்தம் பருப்பு மிளகாவும் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நாம் உப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டுங்க. தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சிங்க. முள்ளங்கி சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நாம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
அருமையான முள்ளங்கி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.